நிறைய பேர் சொல்லுவாங்க, பிசாசை எப்படி எதிர்த்து நிற்கிறது, மேற்கொள்கிறது, இது எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 12ஆம் வசனத்திலே, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு அப்படின்னு பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். அதாவது எல்லாவற்றிலையும் போராட்டம் உண்டு. இதை எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்கும்படியாக தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை விளக்குவார். அதாவது ஒரு மனுஷனை அசுத்த ஆவி பிடித்திருந்து அது அவனை விட்டு வெளியே போகும்போது அது வறண்ட நிலங்களிலெல்லாம் அது அலைந்து திரிந்து இளைப்பாறுதலை காணாமல் அது என்ன பண்ணும்னா, நான் திரும்பி வந்த இடத்துக்கே போவேன் அப்படின்னு வரும்போது அந்த வீடு ஜோடிக்கப்பட்டதாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறத பார்த்து திரும்பி போய் தன்னிலும் அதிக பலமுள்ள 7 பொல்லாத ஆவிகளை கூட்டி கொண்டு வந்து அந்த வீட்டுக்குள் வந்து வரோம், அவனுக்குள் வரும். அப்போது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாக இருக்கும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறார். அதாவது நீங்கள் வந்து உங்களிடத்துலேயே உள்ள தேவையில்லாத காரியங்களை, அசுத்தமான காரியங்களை, பரிசுத்த குலைச்சலாக்கும் பல காரியங்களை நீங்கள் விட்டு விட்டாலோ அதை விட்டு விலகினாலோ மட்டும் போதாது. நீங்கள் அப்படியே எல்லாத்தையும் நான் இந்த இதெல்லாத்தையும் விட்டுட்டேன், நான் இதெல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது. நீங்கள் க்ளீன் பண்ணி க்ளீனாக உங்கள் வாழ்க்கையை அப்படியே வச்சிட்ருக்கிறது போதாது. அதை வந்து பரிசுத்தத்தால் நிரப்பணும். அப்படியே வெறுமையாகவே நீங்கள் வச்சிட்டு இருந்தீங்கன்னா திரும்பவும் தேவையில்லாத காரியங்கள் அதை விட அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் வந்துடும் அப்படின்றது தான் இயேசு கிறிஸ்து தெளிவாக குறிப்பிடுகிறார். அதாவது இந்தந்த காரியங்கள்லாம் என் வாழ்க்கையில் தவறானது, இதெல்லாம் நான் சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடைய சில காரியங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து அதை சரி பண்ணுவாங்க. இதெல்லாம் நான் விட்டுறேன், அதாவது ஃபோனில் தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கிறதுனால தான் நான் தேவையில்லாத காரியங்களெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். ஆன்லைன் கேம்னாலும் சரி தான், தேவையில்லாத சேட்னாலும் சரி தான், இதெல்லாம் வந்து நான் இந்த தேவையில்லாத ஆப்ஸை வந்து வச்சுருக்கிறதுனால தான் நான் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் இது எல்லாத்தையுமே நான் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அன்இன்ஸ்டால் பண்ணுவாங்க. ஆனால் அந்த தேவையில்லாத காரியங்களில் இவங்க ஈடுபட்டிருந்தாங்க இல்லையா, அந்த நேரத்தை இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் இப்போ அந்த நேரத்தை என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கேட்டால் அவங்ககிட்ட பதில் கிடையாது. நான் எதை பண்ணுறதில்ல, இல்லைன்னா நான் குடியை விட்டுறணும்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த குடியிலேருந்து விலகி வந்துட்டேன், அந்த கடை பக்கம் போகிறதில்ல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த நேரத்தை இப்போது என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது தான். நான் சிகரெட் குடிச்சிட்டு இருந்தேன், இப்போ அதை குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த 2 நாளில் நான் அந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் அந்த நேரத்தை என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அது மாதிரி நிறைய யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நான் அதெல்லாத்தையும் விட்டுட்டேன், எனக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நான் வந்து முடிவெடுத்துட்டேன். சரி, இப்போ அந்த நேரத்தை நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சில தேவையில்லாத நபர்கள், அவர்களோடு பேசும் தேவையில்லாத காரியங்கள் நிமித்தமாக நான் அசுத்தமாகறேன். தேவையில்லாத ரிலேஷன்ஷிப், தேவையில்லாத மனிதர்கள், அவர்கள் பேசும் காரியங்கள், அவர்களோடு நான் தொடர்பில் இருக்கிறதுனால நான் அசுத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் அந்த நபர்களிடமிருந்து நான் விலகிட்டேன், அந்த நபர்களிடமிருந்து அந்த தொடர்புலேருந்து நான் கொஞ்சம் விலகிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது அந்த நேரத்தை நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அந்த தொடர்புலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு எவ்வளோ தூரம் வெளியே வந்திருக்கீங்க? அதை திரும்ப தொடராதபடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது. இல்லைன்னா திரும்பவும் அதை விட 10 மடங்கா, அதை விட பெரிய பெரிய ஆப்ஸ் எல்லாம் வந்து உட்காந்துரும். அதை விட பெரிய பெரிய மோசமான மனிதர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்துடுவாங்க. அதை விட தேவையில்லாத நிறைய பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தொடரும்ன்றதை மறந்துடாதீங்க. அதனால் உங்களுடைய நீங்கள் சில காரியங்களை விட்டுட்டு வெளியே வந்திருப்பீங்க. சில மனிதர்களுடைய தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத அசுத்தமான காரியங்களை உங்களுக்குள்ளே கொண்டு வரும் மனிதர்களை விட்டு விலகியிருப்பீங்க. அந்த அப்படிப்பட்டதான பேச்சு, அப்படிப்பட்டதான எல்லா வற்றையும் நீங்கள் விட்டு விலகி வந்திருப்பீங்க. ஆனால் அந்த நேரத்தை, அந்த இதை திருப்பி நீங்கள் எதால் நிரப்பியிருக்கீங்க? பரிசுத்தத்தால் நிரப்புங்க. நீங்கள் பரிசுத்தத்தால் நிரப்பும்போது மட்டும்தான் திரும்ப அதை விட பயங்கரமான போராட்டம் உங்களுக்கு வராது. அந்த பரிசுத்தத்தால் எப்படி நிரப்புறது அப்படின்றது தான் எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். நீங்கள் போராடிட்டே இருக்காதீங்க. நீங்கள் போராடிட்டே இருந்தால் அதை மேற்கொள்ள முடியாது. தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்க. தேவ ஆவியானவரால் நிரப்பப்படுங்க. ஏன்னா மாம்சத்தோடு ரத்தத்தோடு மட்டும் உங்களுக்கு போராட்டம் இல்லை, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. இது எல்லாவற்றையும் நீங்கள் எதிர்த்து நிற்கும்படியாக தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்க. ஆவியின் கனியாலே நிரப்பப்படுங்க. ஆவியின் கனி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கும்போது ஆவியின் கனியாலே நீங்கள் நிரப்பப்படுறீங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சையடக்கம், அப்படிப்பட்டதான ஆவியின் கனியாலே நீங்கள் நிரப்பப்படுங்க. தேவ ஆவியானவரால் நீங்கள் நடத்தப்படும் போதும் பல பரிசுத்தமான காரியங்களிலே உங்களை ஈடுபடுத்தி கொள்ளும்போது மட்டும்தான் நீங்கள் இதிலிருந்துலாம் வெளியே வருவீங்க. நிரப்புங்க. நீங்கள் ஏற்கனவே நிரப்பி வச்சுருந்தீங்க இல்லையா, அசுத்தமான காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் நிரப்பி வச்சுருந்தீங்க இல்லையா, அதை தான் இப்போ கிளியர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. க்ளீன் பண்ணி அப்படியே இருக்காதீங்க. பரிசுத்தத்தாலே நிரப்புங்க. பரிசுத்தமான பல செயல்களாலே நிரப்புங்க. பரிசுத்தமான பல காரியங்களாலே அந்த உங்களுடைய வாழ்க்கையை, உங்கள் இருதயத்தை, உங்களுடைய செயல்களை நிரப்புங்க. அப்போ மட்டும்தான் அந்த இடத்துல திரும்பவும் உங்களுக்கு போராட்டம் வராது. திரும்பவும் இதை இப்படிப்பட்டதான ஒரு சோதனைக்குள்ளாக நீங்கள் போக மாட்டீங்க. அல்லைன்னா இதே தான் நடக்கும். அதாவது நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க, நிறைய பேர் கேட்பாங்க, நான் என்ன தப்பு பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, எது தவறு எது சரின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சின்ன குழந்தை மாதிரியே கேட்பாங்க. அதாவது உன்னுடைய பெற்றோர், அதாவது பிள்ளைகள் வாலிபர்களுக்கு நான் சொல்லணும்னா, உன் பெற்றோருக்கு நீ மறைத்து எதெல்லாம் செய்கிறியோ, எதெல்லாம் உன் பெற்றோருக்கு முன்னால் அவங்க பார்க்கும்படியாக உன்னால் செய்ய முடியாமல் இருக்கிறது, அது என்ன ஆன்லைன் சேட்டாக இருந்தாலும் சரிதான், என்ன இதாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும் உன் பெற்றோருக்கு மறைத்து நீ பண்ணும் எல்லாமே பாவம்தான். அது மாதிரி திருமணம் ஆனவர்கள் பெரியவர்களுக்கு சொல்லணும்னா, உன் வாழ்க்கை துணைக்கு மறைத்து நீ எதெல்லாம் சரி அது எல்லாமே பாவம்தான். இன்னும் அதுவும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா, நிறைய இடங்களில் பெற்றோரும் பாவத்துக்கு உடந்தையாக இருப்பாங்க, வாழ்க்கை துணையும் பாவத்துக்கு உடந்தையாக இருப்பாங்க. ஒரே ஒரு இதுதான், ஆண்டவர் உன் கூட இருந்து எல்லாவற்றிலையும் ஈடுபட முடியும் அப்படின்னு எதெல்லாம் நீ நினைக்கிறியோ அதுதான் சரி. இந்தந்த இடத்துலலாம் ஆண்டவர் என் கூட இருக்க முடியாது அப்படின்னு எதெல்லாம் நீ நினைக்கிறியோ அதெல்லாம் பாவம். அது எல்லாவற்றையும் விட்டு விலகுங்க. ஆண்டவருடைய துணையோடு விட்டு விலகுங்க. இதுதான் என்றைக்குமே சரியாக இருக்கும் உங்களுடைய. அல்லனா இதுதான் பாவம் செய்வாங்க. அடுத்தது ஒரே அழுக, அர்ப்பணிப்பு, ஆண்டவரேன்னு கதறி அழுவாங்க. உணர்த்தப்படும் போது சரி பண்ணுவாங்க. ஆலயத்தில் போய் அழுவாங்க, வீட்டில் அழுவாங்க, உணர்த்தப்படுவாங்க, சரி பண்ணுவாங்க, அப்புறம் ஃப்ரீயாவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. திரும்பவும் அந்த பாவம் அவங்கள ஆட்கொள்ளும், திரும்பவும் அதே தான், திரும்பவும் ரிப்பீட் அப்படின்னே தான் போயிட்டே இருக்குமே தவிர வாழ்க்கை இது வந்து முற்றுப்புள்ளி இந்த பாவத்துக்கு நீங்கள் வைக்கவே மாட்டீங்க. வாழ்க்கையில் நீ முற்றுப்புள்ளி எப்போ வைக்கிறீன்னா, அந்த வெறுமையான இடத்தை, அந்த காலியான இடத்தை நீ பரிசுத்தத்தால் நிரப்பும் போது மட்டும்தான், பரிசுத்தமான காரியங்களால் நிரப்பும் போது மட்டும்தான், பரிசுத்தமான செயல்களால் நிரப்பும் போது மட்டும்தான், பரிசுத்தமான சிந்தைகளால் நீ நிரப்பும் போது மட்டும்தான், தேவ ஆவியால் நீ நிரப்பும் போது மட்டும்தான் அந்த இடங்கள் எல்லாமே பரிசுத்தமாய் நிரம்பும். இதுதான் என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சொல்லியிருப்பார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. பாத்திரம் நிரம்பி வழிகிறதுனா ஆசீர்வாதம் நிரம்பி வழிகிறதுன்னெலாம் கிடையாது. பரிசுத்தமாக என் பாத்திரத்தை நிரப்பி இருக்கிறேன். அந்த பரிசுத்தம் வாழ்விலிருந்து பரிசுத்தம் வழிந்து ஓடுகிறது. அது என்னை சுற்றி இருக்கிற எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துகிறது அப்படின்றது தான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து பரிசுத்தத்தை நிரப்புங்க, பரிசுத்தமாக இருங்க, பரிசுத்த காரியங்களுக்குள்ளே உங்களை ஈடுபடுங்க. நீங்கள் உங்களுடைய பாத்திரம் பரிசுத்தத்தினால் நிரம்பி வழியட்டும் என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.